உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீத்து.
அனைவருக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இப்பதிவில் நாம் காண இருப்பது குரு மங்கள யோகம் பற்றி. குரு என்றால் குரு பகவான், மங்கள் என்றால் செவ்வாய் பகவான். ராசி கட்டத்தின் ஒரே இடத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்தாலும், செவ்வாயின் 4, 7, 8ஆம் பார்வையில் குரு இருந்தாலும், குருவின் 5, 7, 9ஆம் பார்வையில் செவ்வாய் இருந்தாலும் அது குரு மங்கள யோகமாகும். இச்சாதகருக்கு வீடு மனை யோகம் நிறைவேறும். நல்ல ஆடம்பரமான வசதியான குடும்பத்தில் பிறந்து இருப்பார்கள். சகல சௌபாக்கியங்கள், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துடன் வாழ்வார்கள். தாய் வழி பூர்வீக சொத்து கிடைக்கும். சுய உழைப்பால் உருவாகும் சொத்தும் மிகைப்படுத்தியதாக இருக்கும். கல்வி நிறுவனங்கள் நடத்துவார்கள். தாயும் தந்தையும் பாக்கியவான்கள். தாயார் உயர்ந்த குடும்பத்தில் பிறந்தவராக இருப்பார். தாய் வழியில் அதிக உறவினர்கள் இருப்பார்கள். உற்றார் உறவினர்கள் ஆதரவு அனுசரணை இவர்களுக்கு உண்டு. இவர்கள் பிறவியில் ஏழையாக பிறந்தாலும் இந்த அமைப்பு இருந்தால் படிப்படியாக உழைத்து முன்னேறி உன்னத நிலையை அடைவார்கள். பொதுவாக எந்த கிரகங்கள் ஆனாலும் யோகம் அபயோகம் என்ற இரு பலன்கள் உண்டு. இரண்டு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்கள் அனைத்தும் ஒரு ஆதிபத்தியத்திற்கு சுப பலன்களையும் மற்றொரு ஆதிபத்தியத்திற்கு அசுப பலன்களையும் தரும். எடுத்துக்காட்டாக குரு என்றால் குழந்தை, பணம், தங்கம், கோடிக்கணக்கான பணம். தங்கத்தை குறிக்கும் கிரகம் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்தால் அவர்கள் அளவிற்கு அதிகமாக பணம் வைத்திருப்பார்கள். அதே சமயம் குழந்தைகள் மூலம் மனவேதனை அடைவார்கள். அதேபோல் நல்ல பண்பான பிள்ளைகளை தரும் குரு பகவான் அவர்களை நல்ல முறையில் வளர்க்க தேவையான பொருளாதாரத்தை வழங்குவதில்லை. குருமங்கள யோகத்தால் உண்டாகும் நன்மைகள்: நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற சொத்து சேர்க்கை, மருத்துவராகும் யோகம், விவசாயத்தின் மூலம் வருமானம், நல்ல மன ஆரோக்கியம், நல்ல நிலையில் இருக்கும் தாய் தந்தை, சீருடை பணி, காவல்துறை, இராணுவத்தில் வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், தீயணைப்புத்துறை, சமையல் வேலை போன்ற தொழில்கள் செவ்வாய் மற்றும் குருவின் வலிமையை பொறுத்து அமையும். செல்வாக்கு, சொல்வாக்கு, புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை தானாக உயர்வது, எதிரிகள் அற்ற சூழல், எதிரிகளை வெற்றி கொள்ளும் ஆற்றல், துணிந்து செய்யும் காரிய சித்தி மற்றும் வெற்றி, சகோதர வழி ஆதரவு, சகோதர மேன்மை, எதையும் சாதிக்கும் ஆண் வாரிசுகள், வாரிசுகளால் உண்டாகும் பெருமை, அதிகார அந்தஸ்து நிறைந்த உத்தியோகம், தொழில், நாடாளும் யோகம் போன்றவற்றை தருவதும் இவ்யோகம்தான். சொத்துக்களின் மதிப்பு உயர்ந்து கொண்டே இருக்கும். ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ், போர்வெல்ஸ், காவல்துறை உயர் அதிகாரிகளை உருவாக்குவதும் இந்த குருமங்கள யோகம்தான். வாசகர்களே, எந்திரங்கள், ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான உங்கள் கேள்விகளுக்கு எங்களை தொடர்பு கொண்டு கட்டண சேவை பெறலாம். மேலும் தினசரி பஞ்சாங்க பலன்களை அறிய எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களிடம் ஜோதிட மருத்துவ சேவையும் உண்டு. நன்றி, வணக்கம், சுபம்.